அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே ஃபஜர் தொழுகைக்கு பிறகு நம்முடைய கிளையில குர்ஆன் வசனங்களும் ஹதீஸ்களும் தமிழில் வாசிக்கப்படும். திடீர்னு இன்னைக்கு என்ன மைக்கு பிடிச்சிட்டு பயான் பேச ஆரம்பிச்சிட்டாருன்ற கேள்வி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா குர்ஆன் வாசிப்பதற்கும் ஹதீஸ் சொல்லப்படுவதற்கும் பதிலாக அதனுடைய விளக்கங்கள், தஃப்சீர்களை தெரிந்து கொள்ள நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் காதுகளில் போட்டுக்கொள்வது மட்டும் ஒரு இஸ்லாமியனுக்கு போதாது. அதை பற்றியுள்ள ஞானமும் கல்வியும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இஸ்லாமியனுக்கும் அவசியமான ஒரு விஷயம். கல்வி ஞானம் என்பது அதை பற்றிய விளக்கங்களை தெரிந்து கொள்வது என்பது மிக அவசியமான ஒன்றாக நம்முடைய காலத்தில் இருக்கு. இப்படி இருக்கின்ற பொழுது சூரா ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தினுடைய தமிழ் அர்த்தம் என்ன யாருக்கு தெரியும்? சூரா ஃபாத்திஹாவுடைய தமிழ் அர்த்தம், இந்த பெயரினுடைய அர்த்தம் தோற்றுவாய். தோற்றுவாய் என்று சூரா ஃபாத்திஹாவுக்கு பெயர் சூட்டப்பட்டதனுடைய காரணம் என்னன்னா, ஆரம்பம் என்ற அர்த்தம். அது ஒட்டுமொத்த குர்ஆன் வசனங்களுடைய, குர்ஆன் அத்தியாயங்களுடைய ஆரம்பத்தினுடைய முதல் அத்தியாயமாக சூரா ஃபாத்திஹா இருப்பதனால இந்த பெயர் சூட்டப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இல்ல, சஹாபாக்கள் காலத்துல சூறாக்களை தொகுத்த நேரத்துல சூரா ஃபாத்திஹா என்று இதற்கு பெயர் சூட்டப்பட்டுச்சு. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சூரா ஃபாத்திஹா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல உம்முல் கிதாப், வேதத்தினுடைய தாயகம், வேதத்தினுடைய அன்னை என்று போற்றப்பட்டுச்சு. மதர் ஆஃப் குர்ஆன், குர்ஆனுடைய அன்னை. நமக்கெல்லாம் எப்படி தாய் இருக்குதோ அதே போல குர்ஆனுக்கு ஒரு அன்னை தாய் என்றால் இந்த சூரா ஃபாத்திஹா தான். அதே போல சபஉல் மசானி, 7 வசனங்களை கொண்ட திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய அத்தியாயம் என்றும் அல்லாஹ்வுடைய திருக்காலத்துல இந்த சூரா ஃபாத்திஹா போற்றப்பட்டுச்சு. இன்னும் பல சிறப்புகள், தனி அம்சங்கள், மகத்துவங்களை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த சூரா ஃபாத்திஹாவுக்கு கொடுத்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அபூ சயீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு போறாங்க. இப்படி போகின்ற பொழுது அந்த நேரத்தில் ஒரு சின்ன உரையாடல் நடக்குது. அதெல்லாம் முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கேட்கிறார்கள், அலா துஅல்லிமுக அஅஸம சூரத்தில் ஃபில் குர்ஆன், குர்ஆன்ல மகத்துவமிக்க சூரா உனக்கு தெரியுமா?
மகத்துவமிக்க சூரா ஒண்ணு, மிக கண்ணியமிக்க சூரா ஒண்ணு குர்ஆன்ல இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். கேட்ட உடனேயே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மகத்துவமிக்க கண்ணிய சூறாவா? அப்ப பக்கரா சூறா தான் இருக்கு, பெரிய நீண்ட வசனங்களை கொண்ட சூறாவாச்சே, அதுதான் என்று நம்ம நினைச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில எல்லா தொழுகைகளுக்குமே ஃபஜ்ர் தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகைகளாக இருந்தாலும் அசர் எல்லா தொழுகைக்கும் போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தக்கூடிய குல்வல்லாவாகிறது அந்த மாதிரி சின்ன சூறாக்களாக இருந்தாலும் சரி, அப்படிதான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயம் தான் சூறாக்களிலேயே மிக கண்ணியமிக்க பிரம்மாண்டமான சூரா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இன்னும் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சபையில அல்லாஹ்வுடைய தூதருக்கு குர்ஆன் வசனங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கு. அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் சூறாக்களை கேட்பாங்க. இப்படி கேட்கின்ற பொழுது ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மா உன்சில ஃபில் குர்ஆன், மா உன்சில ஃபித் தௌராத், வமா உன்சில ஃபில் இன்ஜீல், வமா உன்சில ஃபில் ஜபூர் மிஸ்லுஹா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒரு அத்தியாயம் இருக்கிறது, அந்த அத்தியாயத்தை போல ஜபூர்ல இல்லை, இன்ஜீலில் இல்லை, தௌராத்துல இல்லை. ஏன்? அந்த அத்தியாயம் குர்ஆன் வசனங்களுக்கு நிகராக கூட கிடையாது. குர்ஆன் வசனத்துல கூட, குர்ஆன்ல கூட அந்த அத்தியாயத்துக்கு நிகராக எந்த அத்தியாயம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். ஜபூர்ல இல்லை, இன்ஜீல்ல இல்லை, தௌராத்துல இல்லை, குர்ஆன்ல கூட அதுக்கு நிகராக எந்த அத்தியாயம் இல்லை என்று அல்லாஹ் சொல்றாங்கன்னா, இப்ப எந்த அத்தியாயமாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கிறார்கள், உம்முல் கிதாப், அதுதான் வேதத்தினுடைய தாய். சபுல் மசானி, 7 வசனங்களை கொண்ட திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய அந்த அத்தியாயம் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். தௌராத்தில் இல்லாத, இன்ஜீலில் இல்லாத, ஜபூரில் இல்லாத, திருமறை குர்ஆனிலேயே அதுக்கு நிகராக ஒரு அத்தியாயம் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு அத்தியாயம்னா அது எவ்வளவு பெரிய மகத்துவமான ஒரு அத்தியாயம், எவ்வளவு போற்றப்பட வேண்டிய ஒரு அத்தியாயம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த அத்தியாயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இன்ஜீலுக்கு நிகரான ஒரு அத்தியாயம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்ஜீல் வேதம், இன்ஜீல் வேதத்திற்கு நிகராக ஒரு அத்தியாயம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் சபுல் மசானி. சபுல் மசானி என்னது? திரும்ப திரும்பி ஓதப்படக்கூடிய 7 வசனங்கள். அப்போ ஒரு வேதம், சமுதாயத்தை நேர்படுத்தக்கூடிய, மக்கள் மன்றத்தில் சத்தியத்தை ஒழிக்கக்கூடிய, அசத்தியத்தையும் சத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதம் ஒரு சமுதாயத்திற்கு இறங்குறதுனா எவ்வளவு பெரிய வேதமாக இருக்கும். மக்களை மனித குலத்தை வழிகாட்டுவதற்காக இறங்கப்பட்ட ஒரு வேதத்திற்கு பகரமாக ஒரு அத்தியாயத்தை இறைவன் அல்லாஹ் சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு தாக்கம், ஒரு சிறப்பு அளவு சூறாக்கு இருக்கும். யோசிச்சு பாருங்க. இஞ்சில்ன்றது ஒரு வேதம், நமக்கு கிடைக்கிற மாதிரி சின்ன புத்தகத்துல இருக்காது. அதெல்லாம் பெரிய புத்தகம், நமக்கு தான் அல்லாஹ் வந்து லேசாக்கி இருக்கிறான். ஜாமில் கரீம்னு சொல்லுவார்கள். சிறிய வார்த்தைகள்ல பல அர்த்தங்கள் இருக்கும் நம்முடைய குரான்ல. ஆனா இதுக்கு முன்னாடி சமுதாயத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய புத்தகமாக இருக்கும். அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சு விளங்குறதுக்குள்ள சமுதாயம் மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த அவ்வளவு பெரிய புத்தகத்துக்கு நிகராக, வேதத்துக்கு நிகராக, சமுதாயத்தை நேர்வழிப்படுத்தக்கூடிய அந்த வேதத்துக்கு நிகராக பகரமாக சூரா ஃபாத்திஹாவை இறைவன் எனக்காக அருளியிருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா கால அப்தி, என்னுடைய அடியான் கூறினார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று என்னுடைய அடியான் கூறினால், கால் இறைவன் சொல்லுவானா, ஹமதனி அப்தி, ஹமதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். எப்பப்பெல்லாம் ஒரு அடியானுடைய நாவிலிருந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று மொழியப்படுகிறதோ, நாவிலிருந்து வெளிப்படுகிறதோ, அது உடனே இறைவன் பதிலளிப்பான். ஹமதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர்-ரஹ்மான் ரஹீம் என்று அடுத்த வசனத்தை சொன்னா அப்பொழுது இவன் சொல்லுவானா, அஸ்ஸனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், போற்றி விட்டான். மாலிகி யௌமித்தீன், இந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் மஜத்தனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை சங்கைப்படுத்தி விட்டான், கண்ணியப்படுத்தி விட்டான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று இந்த வசனத்தை சொன்னான். தொடர்ச்சியாக சொல்ல சொல்ல இறைவன் பதிலளித்துக் கொண்டே இருக்கிறான். பேசிக்கொண்டு உரையாடல் கான்வர்சேஷன் நடந்துட்டு இருக்காங்க. பேச பேச ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இங்கே ஒரு அடியார் தொழுதுட்டு இருப்பாங்கல்ல, உலகத்துல ஒவ்வொரு மூலமுடத்திலையும் ஒவ்வொரு மனுஷன் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அல்லாஹ் புகழ்ந்துட்டு இருப்பான். ஃபர்லோ எதோனா இருந்துட்டு போட்டும், ஃபர்லோ சுன்னத்தோ தஹஜ்ஜத்தோ எந்த தொழுகையாக இருக்கட்டும், ஒரு அடியான் தொழுகையில அல்ஹம்துலில்லாஹ் பேசி கொள்ளுகின்ற பொழுது, ஓதுகின்ற பொழுது இறைவன் பதிலளிக்கிறான். இறைவன் பேசிக் கொண்டிருக்கிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் சொல்கின்ற பொழுது ஹாதா பைனி வ பைனி, இந்த ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்பது எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். நான் எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஒப்பந்தம் என்று இறைவன் சொல்லுகிறான். லி அப்தி மா சஅல், அவன் கேட்கல நிறைவேற்றுவேன். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்னது?
உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்று ஒரு அடியான் சொல்கின்ற பொழுது, நீ கேட்டது உனக்கு இருக்கு, என்னையே வணங்குற, என்னிடத்தை உதவி தேடுற, நீ அப்தி மாசல், நீ கேட்டது உனக்கு இருக்கின்றார் இறைவன். அதே போல தொடர்ச்சியாக அந்த ஒட்டுமொத்த வசனத்தையும் ஓதி முடிக்கின்ற அத்தியாயத்தையும் முடிக்கின்ற பொழுது இறைவன் மீண்டும் சொல்லுவானா, நீ அப்தி மாசல், என் அடியான் என்னிடத்தில் கேட்டது நிச்சயமாக நடக்கும். இந்த சூறாவோட இறைவனை புகழ்தல் இருக்கு, அல்லாஹ்வை போற்றுதல் இருக்கு, இறைவனை கண்ணியப்படுத்துதல் இருக்குது, இறைவனிடத்த பிரார்த்தனை இருக்குது. அதே போல் இறைவனிடத்துல நேர்வழி தேடுதல் இருக்கு. ஒட்டுமொத்த களஞ்சியமாக இந்த பிரார்த்தனையும் சேர்ந்து இருப்பதுதான் இந்த சூறா. இன்னும் பல சிறப்புகள் இந்த அத்தியாயத்திற்காக சொல்லப்பட்டிருக்கு. நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சூறாவை ஒரு நாள்ல பர்து தொழுகையை மட்டும் ஒரு தொழுதாலே 17 தடவை இந்த பிரார்த்தனையை கேட்டுருவோம், தொழுகையில பயன்படுத்திடுவோம். ஒவ்வொரு நாளும் எத்தனை கோடி மக்கள் தன்னுடைய தொழுகையில ஆரம்பத்தில் ஓப்பனராக இந்த பிரார்த்தனையை, இந்த சூறாவை கேட்டுக் கொண்டிருக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம சாதாரணமாக ஒவ்வொரு தொழுகையும் தொழுக ஆரம்பிச்சாலே அதுவா மைண்ட்ல ஓடிக்கொண்டே இருக்கும், நம்ம கவனிக்காம இருந்துருவோம். ஆனா பல சிறப்புகள் இந்த சூரா ஃபாத்திஹாக்கு இருக்கு. இன்னும் அதனுடைய விளக்கங்களையும் அதனுடைய முக்கியத்துவங்களையும் சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். அந்த விளக்கங்களை கேட்டு பயன்பெறுவதற்கு நீங்களும் அதற்கு ஒத்துழைத்து தினமும் அதற்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.